ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai Mani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம செம்மையாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் வெங்காயத்தில் ஆம்லேட்டு, கேரட் ஆம்லேட் எல்லாம் போட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து மாங்காய் வச்சு ஒரு ஆம்லேட் போட்டு நம்ம டிஷ் ஒரு டிஷ் பண்ண போகிறோம். வாங்க, அது எப்படி இருக்குன்றதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மாங்காய், அதாவது காய், ரொம்ப புளிப்பான காய் இல்லாமல் ரொம்ப இனிப்பான காய் இல்லாமல் நடுத்தரமாக ஒரு காய் இருக்கும் இல்லையா, லேஸ் லைட் புளிப்பாக இருக்கும், லேசாக இனிப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு காயை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து தோல்லாம் சீவ வேணாம், நல்லா கழுவிட்டு நல்லா நல்லா ஸ்லைஸாக வெட்டிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பொடிசாக ஆம்லேட் வெங்காயம் வெட்டுற மாதிரி வெட்டிடணும். இந்த மாதிரி ஆம்லேட் வெங்காயம் மாதிரி வெட்டி வெட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வேகமாக வெந்துடும். இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, டேரெக்டாக ஆம்லேட்டை போடாமல் நம்ம வந்து வதக்கிட்டு அப்புறம் தான் போட போகிறோம். சரிங்களா? நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடிசாக நைஸாக வெட்டிக்கணும். அப்போ அது நல்லா வேகும். ஓகே, நம்மளுக்கு நல்லா சூப்பராக நல்லா நைஸாக வந்துருச்சு வெட்டுறதுக்கு. ரொம்ப ஸ்லைஸாக குட்டி குட்டியாக இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே கல்லை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஒரு மாங்காய் வந்து ஃபுல்லாக நம்ம கொட்டையை விட்டுட்டு மாங்காய் சதையை ஃபுல்லாமே வெட்டி நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கல்லை போட்டு ஆயில் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
போடுங்க.
இது ரொம்ப நல்லா ஃப்ரை பண்ணோம்னா ஒரு மாதிரி குழஞ்சிரும். அதனால் ரொம்ப நல்லா ஃப்ரை பண்ணாமல் ஒரு காவேக்காடு அளவுக்கு வந்து நம்ம வறுத்தா போதும். ஓகே, மாங்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. மிதமான சூட்டில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணால் தான் கருகாமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. பாதி கூட இல்லை, பாதிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வெந்திருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
ம். அந்த மாம்பழம் வாடை அடிக்குது பாருங்க.
ஓகே, நம்ம தட்டில் எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆம்லேட்டுக்கு ஒரு ஆம்லேட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வெங்காயத்தை அந்த மாங்காய் உள்ளே போட்டுக்கிட்டு நம்ம முட்டையை போட்டு கலக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஆ போட்டுங்க ஆம்லேட்.
ம்.
ஓகே, இப்போ வந்து முட்டை எடுத்தாச்சு. முட்டையை கப்பில் உடச்சி ஊற்றிட்டு இந்த ஒரு முட்டைக்கு ஏற்றாப்புல எவ்வளோ மாங்காய் போடணுமோ அதை வந்து நம்ம அதில் போட்டு நல்லா கலக்கிக்கலாம்.
ஆ ஆ லைட்டாக போடு. போடு. ம்.
உப்பு கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கிக்கலாம். லைட்டாக ஆயில் ஊற்றி நம்ம ஆம்லேட் அப்படி போட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக எடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஓகே, மாங்காய் ஆம்லேட் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. லேசாக மிளகு பொடி வந்து நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஃபுல்லாக போட்டுடலாம்.
சரி வரல, சரி போடலாம்.
ஓகே, கீழே வந்து அந்த லேயர் வந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிடலாம்.
ம்.
ஓகே, மாங்காய் ஆம்லேட் வந்து சூப்பராக வெந்துருச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். சாப்பிடும்போது வந்து கொஞ்சம் லேசாக புளிப்பு, அந்த மாங்காவோட புளிப்பு லேசாக இனிப்பு ரெண்டும் கலந்துருக்கு. செம்மையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.